இந்த படத்துக்கு வந்து ஒர்க் பண்ண கேமராமேன் கிரீஷ் கங்காதரன். நான் யோசித்தேன், கிரீஷ் கங்காதரன் இந்த படத்தில் ஒர்க் பண்ணுறாரு, எப்படி இருக்க போகுது? அவர் வந்து ஒரு கேரளாவில் ஒரு ஜல்லிக்கட்டு அப்படின்னு ஒரு படம் பண்ணார். அந்த படத்துக்கு நேஷ்னல் அவார்டு கிடச்சிது. ஸோ என்னடா அது, இந்த ஜல்லிக்கட்டு படத்தில் வந்து இவர் ஒர்க் பண்ணியிருக்காரு, அவர் இந்த படத்தில் ஒர்க் பண்ணார் அப்படின்னு நான் யோசிச்சு பார்க்குறேன். சரி, ஆக்சுவலாக என்னன்னா, ஒரு ஆப்ஜெக்டை வந்து பிரம்மாண்டமாக காமிக்கிறதுன்னு ஒன்று விஷயம் இருக்குது. ஜல்லிக்கட்டு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து ஒரு காளமாடு வந்து ஒரு முக்கியமான ஃபேக்டர் சப்ஜெக்ட். அந்த படத்தில் காளமாடு வந்து ஒரு முக்கியமான சப்ஜெக்ட். அந்த காளமாடை வந்து காமிக்கிறப்போ வந்து நீங்கள் it's a domestic animal தான், அது ஒரு ஜைஜான்டிக் ஃபிகராக காமிக்கணும் அப்படின்னா அது ஒரு கேமராமேன் கையில் தான் இருக்குது. அதை காமிக்கும் போதே அப்படி வந்து அப்படி நிற்கிது அப்படின்னா அந்த பயம் இருக்கணும். ஸோ ஒரு லார்ஜர் தன் லைஃப் ஒரு விஷயத்தை எப்படி ஜெய்ஜாண்டிக்காக காமிக்கிறது, எப்படி அது இன்னும் லார்ஜர் தன் லைஃபாக காமிக்கிறது அப்படிங்கிறது ஒரு கேமராமேனுக்கு ஒரு முக்கியமான ஒரு பார்ட். அந்த வகையில் வந்து நேஷனல் அவார்டு வின்னிங் கிரீஷ் கங்காதரன் வந்து இங்கே ஒரு ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டும்.